ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Raviyin kitchen இன்றைக்கி என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தக்காளி விலை குறைவாக இருக்கும்போது இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு காரசாரமான தக்காளி ஊறுகாய். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகும் அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நல்லா செவந்துடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 தக்காளி இது போல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் இது போல் தொடச்சி எடுத்துக்கலாம். நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்கிற ஊறுகாய் ரொம்ப ஜூஸியாக சூப்பராக இருக்கும். தக்காளியில் இது போல் மேல் பகுதியில் இருக்க இந்த வேஸ்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கி வரும். இப்போ இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. நான் இதை 2-3 கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இதை வதக்கி விட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணியே சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கின தக்காளியில் மட்டும் இந்த போல் செய்ய ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தண்ணி பட்டால் கெட்டு போயிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம். தக்காளியெல்லாம் கட் பண்ணி விட்ட பிறகு அதை அப்படியே எண்ணெய் சேர்த்துட்டு இதில் கடாயில் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு புளி, ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு சுத்தப்படுத்தின புளி எடுத்து இது போல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்ட பிறகு தான் நமக்கு மிக்சியில் அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா இது வரணும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தக்காளி யூஸ் பண்ணும்போது சட்டுன்னு வேகாது. ஃப்ரெஷ்ஷான தக்காளி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சால்ட்டு, கல் உப்பு இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. சேர்த்துட்டு இந்த தக்காளியில் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் இது அதிகமாக இருந்தால் தான் 6 மாதம் ஆனாலும் இது கெடாமல் இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு இது போல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சிட்டோம். அவ்வளோதான். இப்போது அரைச்ச தக்காளி விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போது கடுகு வெந்தய பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரம் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. இது கரெக்டாக இருக்குது எனக்கு. நீங்கள் வேணும்னா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தண்ணி எதுவும் இல்லாத கரண்டிகளாக வச்சு யூஸ் பண்ணும்போது தான் இது கெடாமல் இருக்கும். கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பா இது போல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் அதில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் நமக்கு 6 மாதம் ஆனாலும் கெடாமல் ஒரு சூப்பரான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதை நல்லா ஆற விட்டுட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் தக்காளி ரொம்ப குறைஞ்ச விலையாக இருக்குது. அப்போது இப்போவே செஞ்சு பார்த்துடலாம். தக்காளி அதிக விலை விற்கும்போது இது செய்ய முடியாது. குறைவாக இருக்கும்போதே செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவும் சூப்பரான டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போது ஊறுகாய் எடுத்து வச்சிட்டோம். அதோட கடாயில் இருக்க தக்காளி சாதத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதத்தை சேர்த்து இன்னும் கொஞ்சமாக ஊறுகாய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் புது டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.